Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிம்பிளான லெமன் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம லெமன் ரைஸுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து லெமன் வந்து ஒரு மூணு லெமன் வந்து நல்லா பிழிஞ்சி கொட்டையெல்லாம் தனியாக எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு அளவுக்கு நான் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்த போகிறதில்ல, அதனால் வந்து நம்ம இப்போ வந்து நம்ம வந்து மிளகாயை நல்லா வந்து பாதி கீத்து போட்டு வச்சுருக்கேன். நம்ம டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்னசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நீட்டமாக மெல்லிசாக நம்ம அரிஞ்சு வச்சுருக்கேன். நாலு பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து சாதத்தை எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான நம்ம மசாலா வந்து வேற எதையும் சேர்த்த போகிறதில்ல. நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, ஏன்னா நம்மளுக்கு சாதத்துலேயே உப்பு போட்டு வச்சுருப்போம். அதனால வந்து நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது லெமன் ரைஸுக்கு வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம வேர்க்கடலையும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம சேர்த்தும் போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து இந்த வந்து கொட்டைங்களை வந்து நல்லா வேக வைக்கும் போது நம்ம பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க லெமன் ரைஸை. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய சைஸ் வாணால வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து த்ரீ டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வரட்டும். ஆயில் நல்லா சூடாகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கடுகும் சீரகமும் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். எடுத்து வச்சிருக்க ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க இந்த பருப்பு வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதக்கி வந்தாலே போதும். இப்போ பாருங்க, நல்லா வந்து இந்த கோல்டன் பதத்துக்கு நமக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்க, எடுத்து வச்சிருக்க வெங்காயம், இந்த நடுக்குன இஞ்சி, அதுக்கப்புறம் கீத்து போட்ட மிளகாய், இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த டைம்ல நம்ம எதை சேர்த்து போறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் தான் நம்ம சேர்த்த போறோம். ஏன்னா உப்பு போட்டா வெங்காயம் வந்து சீக்கிரமா வதங்கி வரும். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க இது லெமன் ஜூஸை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா இப்பவே நல்லா வாசனமா இருக்கும். உங்க பசங்களுக்கு வந்து சீக்கிரமா ஸ்கூல் போறதுக்காக காலையிலே எழுந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்க, நல்லா வந்து இந்த மாதிரி வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த டயத்துல நம்ம எடுத்து வச்சிருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து சாதம் எல்லாம் கட்டியே இல்லாம இந்த மாதிரி உதிரியே எடுத்து வச்சுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்லா பெரட்ட ஈஸியா இருக்கும். நல்லா சிம்ல வச்சு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் எல்லா சாதத்தையும் சேர்த்த போறேன். உங்களுக்கு அந்த மாதிரி சாதம் வந்து பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து மெல்லமாவே கிளறி விடணும். அப்பதான் நம்மளுக்கு எல்லா தவளையும் மசாலா வந்து போய் சேரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து சூப்பரான நல்லா உதிரி உதிரியான ஒரு லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ உதிரி உதிரியா ஒரு டேஸ்டியான நம்மளுக்கு லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்க வந்து வீட்டில் வந்து செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பரான நம்மளுக்கு வந்து லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். Thank you my friends.